வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். போதை வஸ்துக்களை அரசாங்கமே தனது சொந்த மக்களிற்கு விநியோகிக்கும் மிக மோசமான நிலைமை இந்த நாட்டில் நிலவுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பத்மநாதன் சந்திரலிங்கம் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற பாதீட்டு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், போதை பஸ் பாவனை என்பது நாடு முழுவதிலும் காணப்பட்டாலும் போருக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இது போரிற்கு பின்னரான சமூக விளைவாகவே நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் இந்த போதை பஸ் பிரச்சனையை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நாட்டினுடைய சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்படாமல் போதை பஸ் பாவனையை கட்டுப்படுத்த முடியாது. தடுப்பதற்கான சட்டங்கள் இருந்த போதிலும் அதனை கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதனை மறக்க முடியாது. போர் முடிவடைந்த பின்னர் குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பாடசாலைகளில் உயர்தரத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு அரச இயந்திரத்தில் இருந்த படையினர் போதை வஸ்துக்களை விநியோகித்தார்கள் என்பது உண்மை. அதன் தொடர்ச்சியான நிலைமையை தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்தும் செய்யாது என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அந்த வகையில் போதை வஸ்துக்களை அரசாங்கமே தனது மக்களிற்கு விநியோகிக்கும் நிலைமையை இந்த அரசு தொடரக்கூடாது என்பதை எனது வேண்டுகோளாகும். ஆகவே இருக்கின்ற சட்டங்களை இறுக்கமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மது பாவனைக்கான வயது கட்டுப்பாடு கட்டாயமாக பின்பற்றப்படல் வேண்டும். எமது பிரதேசங்களில் மக்கள் தொகைக்கு மேலதிகமாக மதுபான நிலையங்கள் காணப்படுகின்றன. பொது இடங்களில் மதுபாவனை நடைபெறுகின்றன. சட்டவிரோத போதை பாவனை கட்டுப்படுத்தக்கூடிய சட்ட அதிகாரம் போலீசாரிடம் இருக்கின்றது. அதனை அவர்கள் பயன்படுத்துகின்றார்களா என்றால் இல்லை. அதனை நான் பகிரங்கமாக சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். வடக்கு மாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களிலும் மது பாவனை, போதை பாவனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவ புனர்வாழ்வு நிலையங்கள் எமது மாகாண சுகாதார அமைச்சினால் அமைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி, கிளிநொச்சியில் தர்மபுரம், முல்லைத்தீவில் ஒட்டு சுட்டான், வவுனியாவில் பூவரசங்குளம், மன்னாரில் அடம்பன் ஆகிய இடங்களில் மருத்துவ புனர்வாழ்வு நிலையங்கள் காணப்படுகின்றது. எனினும் அவை சீராக இயக்குவதற்கான ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. எனவே சுகாதார அமைச்சர் அதற்கான தீர்வினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார் இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம்.
வடக்கு கிழக்கு மக்களுக்கு அன்று முதல் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. தற்போது வந்துள்ள இந்த அரசாங்கம் கூட இன்னமும் செவிமடுக்காத நிலையில் இருக்கின்றது. எனவே நியாயமில்லாத இந்த முறையை மாற்றுவதற்காக, உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராட்ட கோரிக்கைகளை செய்து வருகின்றோம் என மக்கள் பேரவைக்கான இயக்கம் வனபிதா ஜீவனந்த பீரிஸ் தெரிவித்தார். மட்டக்களப்பில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் நேற்று வியாழக்கிழமை நீதிக்கான நடைபயணத்தின் நூற்றி முப்பதாவது நாள் போராட்டத்தில் மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் உறுப்பினர்கள், பௌத்த தேரர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இதன் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் உறுப்பினர் மேலும் தெரிவிக்கையில், காலி முகத்திடல் அறக்கலை போராட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து மட்டக்களப்பு நகரில் நீதிக்கான பயணம் தொடர்ந்தும் நூற்றி முப்பதாவது நாளாக இடம்பெறுகின்றன. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் மக்களுக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, அவர்களுக்கான இடங்கள் அன்று முதல் இன்று வரை கிடைக்கவில்லை. அனைத்து மக்களை விட அதிகமாக வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதனை கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே அந்த மக்களின் நோக்கத்தை கூட தற்போது புதிதாக வந்துள்ள இந்த அரசாங்கம் கூட இன்னமும் செவிமடுக்காத நிலையில் இருக்கின்றது. அந்த மக்களின் நோக்கத்திற்காக மக்கள் பேரவைக்கான இயக்கமாகிய நாங்கள் அன்றும் இன்றும் தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். அதை வலியுறுத்துவதற்காக இந்த தொடர்ச்சியான நடைபயண போராட்ட கோரிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அசாதாரண நியாயம் இல்லாத இந்த முறைமை மாற்றுவதற்காக, உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மக்களாகிய நாங்கள் ஒன்றுபட வேண்டும் என்றார் அவர். சமூக பாதுகாப்பு சட்டம் ஏன் இன்னமும் ரத்து செய்யப்படவில்லை என்று கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பினார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செலவின தலைப்பு மீதான பாதீடு குழு நிலை விவாதத்தின் போது உறுப்பினர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் முஜிபுர் ரஹ்மான் மேலும் தெரிவிக்கையில், நீங்கள் எதிர்க்கட்சியில் இருந்த போது அந்த சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். கடந்த அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட இணை சட்டம் அல்லது சமூக பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்யுங்கள். அனைவருடனும் கலந்தாலோசித்து புதிய சட்ட மூலம் ஒன்றை அதற்கு பதிலாக கொண்டு வாருங்கள் என்று தெரிவித்தார் முஜிபுர் ரஹ்மான். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வரலாற்றில் முதல் முறையாக ஆண் வைத்தியர்களை விட பெண் வைத்தியர்கள் பிரித்தானியாவில் தற்பொழுது பணிபுரிந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது பெண்கள் வைத்தியர்களாக பயிற்சி உரிமத்துடன் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆண்கள் வைத்தியர்களாக பயிற்சி உரிமத்துடன் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் சமீப காலமாக வைத்தியத்துறையை கற்கும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை இதற்கு முக்கிய காரணியாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது.
பாகிஸ்தான் பெரும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் சிந்து நதி பகுதியில் எண்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க படிவம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க படிவம் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரும் பொருளாதார உயிர் நாடி மட்டுமல்லாது அதற்கு பக்கத்தில் உள்ள நாட்டுடன் எதிர்பாராத இணைப்பையும் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தங்க படிவம் கண்டுபிடிக்கப்பட்டது நெருக்கடியில் உள்ள அந்த நாட்டு பொருளாதாரத்திற்கு ஊக்கத்தையும் நம்பிக்கையை உணர்வையும் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாறிவரும் சர்வதேச சூழ்நிலை மற்றும் எதிரிகளிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதன் காரணமாக இராணுவ செலவினங்களை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக தாய்வானின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அமைச்சர் வெலிங்டன் கோ அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் எதுவும் வெளியிடவில்லை என்றாலும் ஜனாதிபதி வில்லியம் சட்டவிரோத அச்சுறுத்தல் மற்றும் அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு சீனாவின் அச்சுறுத்தல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி தாய்வான் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு தசம் நாற்பத்தி ஐந்து சதவீதத்தை இராணுவ செலவினங்களுக்காக பயன்படுத்த தீர்மானித்துள்ளதாக தாய்வான் அரசாங்கம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.